வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மாநகராட்சி மருத்துவமனைக்கு கலாநிதி வீராசாமி எம்பி வேண்டுகோளின் பேரில் இந்தியன் ஆயில் LNG சார்பாக ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் மருத்துவ உபகரணம். வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஏற்பாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் தொடர் முயற்சியால் இந்தியன் ஆயில் LNG நிறுவனத்தின் CSR என்ற சமூக பொறுப்பு நிதி ரூபாய் 25 லட்சம் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் ரூபாய் 24 லட்சம் என மொத்தம் ரூபாய் 49 லட்சத்தில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மண்டலம் 1 வார்டு 11 அமைந்துள்ள அரசு மகப்பேறு மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்களான இரத்த பரிசோதனை இயந்திரம், தடுப்பூசி மருந்துகளை சேமித்து வைக்க ஃப்ரீசர் பாக்ஸ், இரத்தம் உறைவதை தடுக்கும் கருவி மற்றும் மகப்பேறு மருத்துவ ஸ்கேனர் கருவி உள்ளிட்ட பல்வேறு கருவிகளை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக அயலக அணித்தலைவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில மீனவரணி துணைத் தலைவர் KP Shankar தலைமையில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு முன்னிலையில் இன்று 2/1/2025 காலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மருத்துவமனை நிர்வாகத்திடம் ரிப்பன் வெட்டி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல அலுவலர் புருஷோத்தமன், மாவட்ட அவைத்தலைவர் Kurinji S Ganesan, Indian oil நிறுவன CEO M Palanivel, CFO P Rajasekar மற்றும் HRK Dhanasekar ஆகியோருடன் மாநகராட்சி மருத்துவ துறையினர்கள் மற்றும் Saranya Kalaivanan MC, Mavena Udhayakumar, TCV Manikandan, Tamilselvan, PS Silas, Dayalan, Karthikeyan, Nandivarman, Sun Prabhakaran, Selvam, Sarathi Balaji உள்ளிட்டவர்களுடன் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.